Hello friends, table orange. Table orange ரொம்ப ரொம்ப உபயோகமான ஒரு செடின்னே நாங்கள் சொல்வோம். ஏன்னா இதில் எப்பவுமே பாருங்கள், இது எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இந்த மழையிலேயே இந்த பூ நிறையா இருக்குது, நிறைய காய் வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். அடுத்து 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 சின்ன சைஸு பெரிய சைஸ் அப்படியே லைனாக இருக்கும். டெய்லியுமே நமக்கு இதுலேருந்து ஆரஞ்சு எடுக்கலாங்க. ஆனால் புளிப்பு தான், சுவை வந்து புளிப்பு தாங்க. இது ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. ஜூஸ் டெய்லி குடித்தோம்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக இது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பாடு தாளிக்கிறதுனா கூட இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யாராவது வந்தால் கூட உடனே எடுத்து நம்ம ஜூஸ் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா நாளும் காய்க்கிற ஒரு செடியும் கூட ரொம்ப உபயோகமான ஒரு செடி. விலையும் கம்மி தான். 60 ரூபாய்க்கே சின்ன செடி கிடைக்கிது. இந்த கொஞ்சம் பெரிய செடியாக வாங்கி வச்சிங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு காய் இருந்துக்கிட்டே இருக்கும். இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இது நல்ல மண்ணை போட்டு வச்சிங்கனாவே ரொம்ப நல்லா வரும். நாங்கள் இதுக்கு அவ்வளோ வளமே போட்டுக்கல, போடணும். இப்போ செடி வச்சு கொஞ்ச நாள் தான் ஆச்சு, ஒரு வருஷம் ஆயிருக்கும். செடி ரொம்ப பெருசாகிடுச்சு, நிறையவே காய் வருது.